Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை. எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களினிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற்பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். ஆபேலின் ரத்தம் பேசுகிறதை காட்டிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படுகிற இரத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த தெளிக்கப்படுகிற இரத்தத்தை பற்றி இன்றைக்கு நாம் பேச போகிறோம். ஏன் வேதம் இந்த இரத்தத்தை தெளிக்கப்படுகிற ரத்தம், வெறும் ரத்தம்னு சொல்லலை, வெறும் இயேசுவின் ரத்தம் இல்லை, வெறும் கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம்னு சொல்லலை, தெளிக்கப்பட்ட ரத்தம்னு சொல்லியிருக்கு. ஏன் அதை சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்கும்போது நிச்சயமாக இன்றைக்கு இந்த ரத்தம் எவ்வளோ வல்லமை உள்ளதாக இருக்கிறது, எப்படி வேலை செய்கிறது என்பதெல்லாம் நமக்கு விளங்கும். இது ஒரு அற்புதமான ஒரு வேத பகுதி. இந்த எபிரேயர் நிருபத்தில் பரலோக தேவ சிங்காசனத்தை, தேவன் இருக்கும் அந்த இடத்தை, பரலோகத்தை வர்ணிக்கிறார். அதை வர்ணிக்கும் போதுதான் இந்த காரியங்களை சொல்லுகிறார். அதாவது ஏன் இதை சொல்லுகிறாருன்னு சொன்னால், கொஞ்சம் பேக்ரவுண்டையும் புரிஞ்சுக்கிறது நல்லது. எப்போவுமே இந்த மாதிரி நிருபங்களை வாசிக்கும்போது எந்த சூழ்நிலையிலே யாருக்காக எப்படிப்பட்ட தேவைகளின் நிமித்தம் இது எழுதப்பட்டது என்பதை கவனிக்க வேணும். எல்லா நிருபங்களுமே ஏதோ ஒரு சில பிரச்சனைகளை சரிப்படுத்துவதற்காக அங்கே ஏற்பட்டிருக்கிற தேவைகளுக்கு நிமித்தம் சொல்லப்படுகிற சில காரியங்கள், அதெல்லாம் அந்த தேவைகளை உணர்ந்து அது அந்த தேவைகளுக்கு ஏற்ப அங்கே எழுதுகிறாங்க. அப்படி தான் நிருபங்கள்லாம் சில காரியங்களை திருத்துவதற்கு, சில காரியங்களை போதிப்பதற்கு, சிலருக்கு தைரியத்தை கொடுப்பதற்கு, சிலருக்கு சில காரியங்களை குறித்த அறிவையும் தெளிவையும் கொடுப்பதற்கு இதுக்கெல்லாம் எழுதுகிறார்கள். ஆகவே எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சாதான் இது நல்லா நமக்கு விளங்கும். ஆகவே கொஞ்சம் அந்த பேக்ரவுண்டையும் இதை கவனிப்போம். ஏனென்றால் எவ்வளோக்கு எவ்வளோ பேக்ரவுண்டை கவனிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதனுடைய சத்தியம் இன்னும் ஆழமாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இது யாருக்கு எழுதப்பட்டது என்றால், யூத மார்க்கத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு வந்த விசுவாசிகளுக்காக எழுதப்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எருசலேமில் சபையில் முத முதல்ல நிறைய யூத மார்க்கத்தில் இருக்கிறவர் தான் இயேசுவை நம்பி ஏற்றுக்கொண்டு சபையில் வந்து சேர்ந்தார்கள். புறஜாதியாரும் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் நிறைய அடிப்படையில் எல்லா சீஷர்களும் யூத மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் மத்தியில் தான் சுவிசேஷம் முத முதல்ல பரவி வந்து ஃபர்ஸ்ட் டு the juice அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? முதலாவது யூதருக்கும் பின்பு கிரேக்கருக்கும்னு ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சுவிசேஷம் அப்படி தான் வந்தது. ஏன்னா யூதர்களை தான் கர்த்தர் காலாகாலமாக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். இந்த சுவிசேஷம் வரும்போது அல்லது இயேசு வரும்போது அவரை புரிந்து கொள்ள, அவர் செய்யும் காரியங்களை ஏற்றுக்கொள்ள வசதியாக அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்து இந்த பலிகள் முறைமைகள்லாம் கொடுத்து இயேசு வந்தால் அவர் சிலுவையில் மரிக்கும்போது எல்லாம் இவங்களுக்கெல்லாம் விளங்கும். ஏன்னா இந்த போதனைகள் தான் அங்கே பழைய ஏற்பாடு முழுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அதுக்காகவே அவங்க வளர்க்கப்பட்டவர்கள், போதிக்கப்பட்டவர்கள். அதனால் யூதர்களுக்கு தான் சுவிசேஷம் முதல்ல வந்தது, அப்புறம் தான் புறஜாதியார் மத்தியில் போச்சு. அப்போ எருசலேம் சபையிலலாம் ஏராளமான யூதர்கள் இருந்தார்கள், ஆயிரக்கணக்கான யூதர்கள் அங்கே இருந்தார்கள். எருசலேம் பட்டணமே இந்த போதனையால் நிறைந்திருந்தது. கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ஏராளமான குடும்பங்கள் இருந்தார்கள். கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. துன்புறுத்தப்பட்டார்கள் கிறிஸ்தவர்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். இந்த கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினது வந்து நிறைய அந்த யூதர்கள் கிட்ட இருந்து துன்பம் வந்தது. ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்த அந்த புறஜாதி மக்கள்கிட்ட இருந்தும் துன்பம் வந்தது. ஆனால் இந்த யூத மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு இயேசுவை பின்பற்ற வந்தவர்களுக்கு யூத மார்க்கத்திலிருந்தே பிரச்சனை வந்தது. ஏன்னா இவங்கெல்லாம் அதை விட்டு வந்தவங்க இல்லையா? ஆகவே வெறுப்பில் அவர்கள் வந்து இவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். வெறும் அடி உதங்கிற மாதிரி அது மட்டும் கிடையாது, மனதளவிலேயும் அவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். எப்படின்னு சொன்னால், எதில் போய் சேர்ந்த நீ எதை விட்டுட்டு எதில் போய் சேர்ந்துருக்கிற? இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கத்தை விட்டுட்டு நமக்கு என்ன மாதிரி மார்க்கம் இருந்தது? தேவ தூதர்களை தேவன் அனுப்பிச்சு நம்முடைய முற்பிதாக்களோடு தேவன் பேசினார். மோசே போன்ற பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நமக்கு இருந்தாங்க. ஆரோன் போன்ற பிரதான ஆசாரியர் நமக்கு இருந்தார். ஒரு ஆசாரிய வர்க்கமே இருந்தது. தேவாலயம்னு ஒன்று இருக்குது, அங்கே பலிகள் இருக்கிறது, அங்கே முறைமைகள் இருக்கிறது, பண்டிகைகள் இருக்கிறது. இப்படி ஒரு எலாபரேட் ரிலிஜன். நம்முடைய மார்க்கம் மதமானது ஒரு பெரிய மார்க்கம், பெரிய மதம், பெரிய பின்னணியை கொண்டது. பெரிய பெரிய மனிதர்கள், மோசே போன்ற பெரிய மனிதர்கள், ஆரோன் போன்றவர்கள்லாம் அதில் இருக்கிறார்கள். இதனுடைய முறைமைகளே எவ்வளோ எலாபரேட், எவ்வளோ அற்புதமான முறைமைகள்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது, நமக்கு பலிகள் கொடுக்கப்பட்டது, நமக்கு பண்டிகைகள் கொடுக்கப்பட்டது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு சிலுவையில் தொங்குற அந்த இயேசு நிர்வாணமாய் சிலுவையில் தொங்கி ரெண்டு திருடர்கள் மத்தியில் அவர் தொங்குகிறார். இவரை ரட்சகர்னு விசுவாசித்து இவர் பின்னால் போகிறீங்க. இவர்கிட்ட என்ன இருக்குது? ஒரு தேவாலயம் இருக்குதா? பிரதான ஆசாரியர்கள் இருக்கிறாங்களா? இவருக்கு இந்த மாதிரி முறைமைகள்லாம் இருக்குதா? மோசேயோட கம்பேர் பண்ணால் இவரெல்லாம் என்ன, ஒன்றுமே கிடையாதாக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது யூத மார்க்கம் ஏதோ பெரிய இது மாதிரியும், நீங்கள் வந்து அதை விட்டுட்டு போய் கிறிஸ்தவத்தில் சேர்ந்தீங்க. இந்த கிறிஸ்தவம் வந்து ஒன்றும் இல்லை, சிலுவையில் தொங்குன இயேசுவை பற்றியது, அவர் ஆண்டவர்னு அறிவிக்கிறாங்க. இது என்ன வெக்கக்கேடான ஒரு மார்க்கமாக இருக்குது, இதில் போய் நீங்கள் சேர்ந்துருக்கீங்கன்னு சொல்லி அவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. இப்படி துன்புறுத்தப்படுகிற கிறிஸ்தவர்கள் நம்ம வந்து முதலாம் நூற்றாண்டில் நடந்த பர்சிக்யூஷனை பற்றி வாசிக்கிறோம். அதில் வந்து நிறைய பேர் ரத்த சாட்சிகளெல்லாம் மரிச்சார்கள்லாம் வாசிக்கிறோம். ஆனால் இன்னொரு குரூப் இருந்தார்கள். அவர்கள் வந்து இந்த பர்சிக்யூஷனுக்கு பயந்துக்கிட்டு, துன்பத்துக்கு பயந்துக்கிட்டு திரும்ப போய் அவங்க எந்த மார்க்கத்தில் அதிலே போய் திரும்ப சேர்ந்துக்கிட்டாங்க. அல்லது இதை வேணாம்னு புறக்கணிச்சிட்டாங்க. ஏனென்று சொன்னால் துன்பத்துக்கு பயந்து. எப்போவுமே ரெண்டும் நடக்கும். உயிரையே கொடுக்குற ஆளுங்களும் இருப்பாங்க. துன்பம் வர்றப்ப பாருங்களேன், அப்படி தான் இருக்கும். இதுக்காக உயிரையே கொடுக்குற மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. இன்னும் சிலர் இதுக்குன்னு பயந்துக்கிட்டு என்ன சொல்ல சொல்கிறியோ சொல்லிடுறேன்ப்பா, என்ன செய்ய சொல்லிடுற செஞ்சிடறேன், என்ன ஆளை விடு, எனக்கு இந்த எங்கள் வீட்டுக்கு எந்த துன்பம் வேணாம், எனக்கு எந்த துன்பம் வேணாம்னு போகிறவங்களும் இருப்பாங்க. அப்படி சிலர்லாம் போக மனதாக இருந்திருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள் என்று சரித்திரமே சொல்லுகிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி துன்புறுத்தப்படுகிறவர்களுக்காக எபிரேயர் நிருப ஆசிரியர் இதை எழுதுகிறார். அவர்களை என்கரேஜ் பண்ணும்படியாக, அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கும்படியாக, அவர்களுக்கு எப்படி விசுவாசத்தோடு இருக்கணும், தொடர்ந்து இயேசுவை பின்பற்றுங்க, திரும்ப அதுக்கு போயிடாதீங்கன்றதை காண்பிக்கிறதுக்காக, அதை சொல்கிறதுக்காக போதிக்கிறார். போதிக்கும் போது நேச்சுரலாக அவங்க வந்து கிறிஸ்து ஒன்றுமே கிடையாது, இது சிலுவையில் தொங்குன கிறிஸ்து, திருடர்கள் மத்தியில் தொங்குனவர், இவர் ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி இவர் அடித்து நொறுக்குனாங்க, நிர்வாணமாக தொங்குனார் அப்படின்னு இவரை பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க இல்லையா? ஏதோ யூத மார்க்கம் பெரிய இது மாதிரியும் இது ஒன்றும் இல்லாத மாதிரியும். ஆகவே இதை எழுதுகிறவர் என்ன பண்ணுறாரு, அதுதான் ஒன்றும் இல்லை, இதில் பெரிய விவகாரம்லாம் இருக்குதுன்றதை காமிக்கிறார். கிறிஸ்து மேன்மையானவர், கிறிஸ்து அவைகளை காட்டிலாம் பெரியவர். யூத மார்க்கத்தில் இல்லாத சில சிறப்பு அம்சங்கள் இந்த கிறிஸ்துவில் இருக்கிறது என்பதை சுட்டி காண்பித்து அதை எழுதுகிறார். அந்த சூழ்நிலையில தான் அதை எழுதுகிறார். அப்படி எழுதும்போது தான் இந்த வசனங்கள்லாம் அங்கே வருகிறது. அதனால தான் பாருங்கள், அப்படி எழுதுறதுனால தான் பேதுரு கூட அப்படி எழுதுகிறார். ஏன்னா இந்த பிரச்சனை அன்றைக்கு நிறைய இருந்தது முதலாம் நூற்றாண்டில். துன்புறுத்தப்படுகிறவர்கள் அவர்களுக்கு தைரியம் ஊட்ட வேண்டியதாக இருக்குது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவர்களை பலப்படுத்த வேண்டியதாக இருக்குது. பேதுரு கூட எழுதுகிறார். ரெண்டு பேதுல ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி சில வசனங்களில் பின்வாங்கி போகிறவர்களை பற்றி எழுதுகிறார். அவர் சொல்கிறாரு, நாய் தான் கக்குனது தின்னும், பண்ணியை குளிப்பாட்டினாலும் திருப்பி போய் அது சேத்திலே தான் ஊரலும் அப்படின்லாம் பழமொழிகள் இருக்குது இல்லையா, அது மாதிரி போயிடாதீங்க அப்படின்றார். அவ்வளோ ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை சொல்லி எதை விட்டுட்டு வந்தீங்களோ அதிலே திரும்பி போய் சேராதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எழுதுகிறார். அப்போ இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது அன்றைக்கு. ஆகவே தான் இதை எழுதுகிறார்கள். அதனால தான் பாருங்கள், எபிரேய நிருபத்தை இந்த ஒரு பேக்ரவுண்டோட, இந்த ஒரு சின்ன பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிட்டு வாசிச்சிங்கன்னா பாருங்கள். இப்போ பாருங்கள், பதிமூணு அதிகாரம் இருக்குது, போய் வாசித்து பாருங்கள். நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இப்போ நல்லா விளங்கும். இந்த பேக்ரவுண்டை மனசில் வச்சிங்கன்னா யாருக்கு எழுதுறாரு, என்ன மாதிரி பிரச்சனை மத்தியில் எழுதுறாரு அப்படின்னு வாசிங்கன்னா. ஏன்னா முதல் ரெண்டு அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா அங்கே சப்ஜெக்ட் என்ன, தேவதூதரை காட்டிலும் இந்த இயேசு பெரியவர்.
தேவதூதரை காட்டிலும் இயேசு பெரியவர். தேவதூதர் யாரு? ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு பணிவிடை செய்யும் பணிவிடை ஆவிகள், அவ்வளோதான். அதான் நமக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தள்ளுறதுக்கு ஒரு சர்வன்ஸ் மாதிரி இருக்கிறாங்க தேவதூதர்கள், அவ்வளோதான். பெரிய தேவதூதர் வந்ததை பெருசாக பேசுகிறீங்களே, அது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கு புதிய உடன்படிக்கையில் நாம் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் நமக்கு பணிவிடை செய்கிற ஆவிகள் தான் தேவதூதர்கள் அப்படின்னு இதனுடைய மேன்மையை காமிக்கிறார். அது ஒன்றும் இல்லை, இதுதான் பெருசு. ஒரு ஒன்றும் இல்லாத விட்டுட்டு இப்போ பெரிய இதுக்கு வந்து சேர்ந்துருக்கீங்கன்றதை காமிக்கிறார். முதல் ரெண்டு அதிகாரத்தில் தேவதூதர்களை காட்டிலும் இயேசு பெரியவர்ன்றது வருது. மூணாம் அதிகாரத்தில் மோசேயை காட்டிலும் பெரியவர். மோசேயை சிருஷ்டித்தவரே இவர் தான், மோசேயை அழைத்தவர் இவர் தான். அதை பற்றி எழுதுகிறார். அப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஏழு அதிகாரங்களில் ஆரோனை பற்றியும், ஆரோன் பிரதான ஆசாரியனாக இருந்தான், அவனுடைய வம்சத்தார் ஆசாரியர்களாக இருந்தார்கள். அதையெல்லாம் காட்டிலும் பெரிய ஒரு பிரதான ஆசாரியர் தான் இயேசு கிறிஸ்து. ஆரோன் வந்து ஆடு மாடுகளை பலியிட்டான், இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து தம்முடைய மாசற்ற பரிசுத்த ரத்தத்தை எடுத்து கொண்டு போய் பிதாவின் சமூகத்தில் சமர்ப்பித்திருக்கிறாராக்கும். இவர் எவ்வளோ பிரமாதமான தேவனுடைய ஆசாரியர். ஆரோன்லாம் செத்து போயாச்சு, அவனுக்கு பின்னால் வந்த அவனுடைய பிள்ளைகள்லாம் ஆசாரியர்களாக இருந்து செத்து போனாங்க. ஆனால் இவரோ சாகாதவர், நித்திய நித்தியமாக இருக்கிறவர், ஒருபோதும் சாகாத ஒரு பிரதான ஆசாரியர் நமக்காக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவளை தைரியப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறபடினாலே நாம் இரக்கத்தை பெற, சகாயம் செய்ய, கிருபையை அடையவும், தேவனுடைய சமூகத்தில் வரக்கடவும் வந்து சேர கடவோம்னு சொல்லி தைரியம் ஊட்டுறார் அவர்களுக்கு. அவங்களுக்கு தேவாலயம் இருந்தது, அது இருந்தது, இது இருந்துன்றாங்க. இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நமக்கு அதை காட்டிலும் பெரிய இது இருக்குது. அவர்களுக்கு தேவனுடைய பிரமாணங்கள் இருந்தது, பத்து கற்பனை இருந்தது, எல்லாம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, இயேசு அந்த பிரமாணத்தை காட்டிலும் பெரியவர், இந்த பிரமாணத்தை எல்லாம் கொடுத்தவரே இவர் தான். இந்த மேலான உடன்படிக்கைன்ற புதிய உடன்படிக்கைக்கு மத்தியஸ்தராக இவர் இருக்கிறார்னு சொல்லி இயேசுவை இப்படி போற்றி புகழ்றாரு இவர். பத்தாம் அதிகாரத்தில் போனீங்கன்னா அங்கே பத்தாம் அதிகாரத்தினுடைய எண்டே ரொம்ப அற்புதமாக இருக்கும். சொல்கிறாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவான், ஆனால் அவன் மேலே ஆத்துமா பிரியமாக இராது. ஏன் அப்படி சொல்கிறாரு? ஏன்னா நிறைய பேர் பின்வாங்கி போயிடலான்னு பார்க்குறாங்க. வேணாம், இயேசுவை விட்டுறலாம், இதனால் பெரிய தொல்லையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நமக்கு ரொம்ப துன்பப்பட வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. பின்வாங்கி போகிறவர் மேல் என் ஆத்துமா பிரியமாக இராது என்கிறார். நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். சொல்றார், கெட்டு போயிடாதீங்க, அழிஞ்சு போயிடாதீங்க, ஆத்துமா ஈடேற விசுவாசியுங்கள். ஆரம்பிச்சாச்சு, கரெக்டாக வந்து முடியுங்கன்றார். திரும்ப அதுக்கே போயிடாதீங்கன்றார். பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களை பற்றி சொல்கிறார். அவங்கெல்லாம் எப்படி பிரச்சனை இல்லாமல் மேற்கொண்டாங்க, அவங்க எப்படி விசுவாசத்தில் நின்னாங்க, அவங்க எப்படி தங்களுடைய நம்பிக்கையை கைவிடாமல் அப்படியே தொடர்ந்து முன்னேறினார்கள், வெற்றியை பெற்றார்கள்ன்றதெல்லாம் பற்றி பேசுகிறாரு. பன்னெண்டாம் அதிகாரத்தில் இவ்வளவு திரளான சாட்சிகள், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். என்ன சொல்கிறாரு? இது ஒரு லாங் மேரத்தான் ரேஸ் மாதிரி. இது வந்து ஷார்ட்டாக நூறு மீட்ரு ஓடி நிறுத்துறது இல்லை, ஓன்னு ஓட்டி பட்டு நிறுத்திடுறது கிடையாது. மூச்சு வாங்க வாங்க. இது வந்து நல்லா பேஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் போகணும், வாழ்நாள் முழுக்க போகணும், ஓடி முடிக்கணும் அதை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஓட்டம், மேரத்தான் ஓட்டத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது இல்லையா? எடுத்தோடனே பறக்க பறக்க ஓட மாட்டாங்க இல்லையா? ரொம்ப ஸ்மூத்தாக ஓடுவாங்க, ரொம்ப மெதுவாக தான் ஓடுவாங்க. போக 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 தான் சூடு ஏறும் இல்லையா? பிரமாதமாக முடிப்பாங்க கொண்டாந்து. அப்போ பொறுமையாக ஓடுன்றார், பறக்காத, ரொம்ப உற்சாகமாயிட்டு அப்புறம் நாளைக்கு ஒன்றுமே இல்லை, அப்படி கிடையாது கிறிஸ்தவ வாழ்க்கை. பொறுமையாக இதை ஓடு, காரியங்களை புரிந்து கொள், பின்வாங்காத, விசுவாசத்தை விட்டுறாத அப்படின்னு சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறாரு. அந்த அதிகாரத்தில் தான், பன்னெண்டாம் அதிகாரத்தில் இந்த நாம் வாசித்த அந்த வசனங்கள் வருகிறது. இங்கே வந்து கம்பேர் பண்ணுறாரு. பழைய ஏற்பாட்டில் பழைய உடன்படிக்கையின் கீழே அவர்கள் எப்படி தேவனண்டை வந்தார்கள், அந்த அனுபவம் எப்படி இருந்தது, இன்றைக்கு நாம் எப்படி தேவனிடத்தில் வர்றோம், இந்த பரலோக தேவனிடத்தில் இன்றைக்கு நம்முடைய அனுபவத்தையும் அன்றைக்கு பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் வந்தபோது அவர்கள் பெற்ற அனுபவத்தையும் கம்பேர் பண்ணுறாரு. அதை விளக்க போகிறேன். பதிமூணாம் அதிகாரம் தான் முடியுது பாருங்கள், க்ளோசிங் சாப்டர். அதில் வந்து அருமையாக முடிக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஒரு வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்துகிறார். ஏன் இவங்களாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க, துன்பப்படுறாங்க, இயேசு நிமித்தம் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுத்தப்படுறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அஞ்சாம் வசனத்தில் சொல்கிறார், உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அதனால் நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எப்படி தைரியம் ஊட்டுறாரு பாருங்க. கர்த்தர் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருக்கார், விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருக்கார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உன்னோட இருக்கிறார். தைரியம் கொள், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். ஏன் சொல்றாரு? மனுஷர்கள் தான் கஷ்டப்படுத்துறாங்க, துன்புறுத்துறாங்க, கேலி பரியாசம் பண்றாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடுறாங்க. சொல்றாரு, மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். வாயை திறந்து சொல்லு, மனுஷர் உனக்கு என்ன செய்ய முடியும், பயப்படாதன்றாரு. சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு அடுத்து எட்டாம் வசனத்தில் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் அப்படிங்கிறார். அந்த சூழ்நிலையில தான் அந்த வசனம் வருது. இப்படி தான் முடிக்கிறார் அதை.